திருபேரதிர்கேடகம் சுழற்றும் அங்கை தளமும் கதிர்வால் விதிக்கும் கரமும் முதிராத கும்பமுளை செவ்வாய் குடியிடையார் வேற்றணைந்த அம்பொன் மணிப்பூ நகன்மார்பும் பைம்பொன் புரை நூலும் கன்னிகையும் பூம்பட்டு புலையும் அரைஞானும் கச்சையழகும் திருவரையும் நாதக்கழலும் நகுமணி பொற்கிங்கிணையும் பாதத்து அணிந்த பரிபுரம் சோதி இளம்பருதி நூறாயிரங்கோடி போல வளம் தரும் தெய்வீக வடிவம் உளந்தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆருயிராய் அன்பர் அகத்தாமரையின் மீதிருக்கும் தெய்வ விளக்கொளியே ஓதிய ஐந்து ஓங்காரத்து உள்ளொளிக்கும் நுள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றானே.
அதெல்லாம் அவங்க வாங்கி கட்டினாங்க, வாங்கி வச்சுட்டு போவாங்க.
தாங்கரிய மந்திரமே சூரியா வான்பதமே மாமுடைய தொந்தவரும் வண்ணமே துக்காக பந்தனையாய் ஒத்த புவனத்து புறவே உரோமம் தத்துவங்களே சத்தத்தாதுவே வைத்தகளையே அவமயாசரமாய் கண்ட சுத்தி மூன்றும் காரணமாய் தொண்டுபடும் ஆவி புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிற்கும் ஏவி நடாத்தும் எங்கோவே மேவ வரும் அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞானம் தரும் அட்ட யோகத்தவமே பருவத்து அகலாத பேரின்பு அடைந்ததோர் அகத்துள் புகழாகும் இன்ப பொறுப்பும் சுகலித பேரின்ப வெள்ளப் பெருக்காறு மீதானும் தேரின்ப நல்கும் திருநாடும் பாரின்பம் எல்லாம் கடந்த இருநிலத்துள் போக்கு வரவல்லாத அணிந்துயர்ந்த அணிநுகரும் துள்ளுடைகள் ஈரு முதலும் அகன்று எங்கும் நிறைந்த ஐந்தெழுத்தை குறிநடாத்தும் குரகதமும் ஏறுமதம் தோய்ந்து இழைத்ததோ துதிக்கேனால் பஞ்சமடம் காய்ந்த சிவஞான கடாக்களிலும் வாய்ந்த சிவபூரணத்தில் பூரணமா மோதம் புதுமலர நாரகத்தில் கட்டம் நிறந்துடையும் காரணத்துள் காரணத்துள் ஐந்தொழிலும் மோவாத அழைத்துயர்ந்த வான்புடையும் வந்த நவநாத மணிமுரசும் சந்ததமும் நீங்கி நிறை ஆடு நிழல் அசைப்பான் போல் புவனமாக்கி அசைத்தருளும் ஆணையும் தேக்கமிழ்ந்த வீசு படவுள் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கம் என பெற்றோனே தேசுதிகள் பூங்கீலை வெற்பழி பணிமலர் பூங்கோதையிட பாங்குறையும் முக்கட்பரஞ்சோதி ஆங்கொரு நாள் வெந்தவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கு இறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகம் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தற்கடனாலும் ஒரு முகமாய் தீப்பொறிப்ப தீப்பொறி ஆறு உய்ப்ப விரிபவனம் எங்கும் பறக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தளர்பிரம்பை பொற்கரத்தால் அங்கன் எடுத்தமைத்த வாயுவை குண்டு ஏகுதி எப்பான் கொடுத்தளிப்ப மெல்லை கொடுவோய் அடுத்ததொரு பூதத் தலைவா கொடுபோதி இளந்திக்கடவுள் செய்த பகீரதிக்கே சென்றிப்ப போதரு சற்று அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றாசரவணத்தில் சென்னியுழைப்ப திருவுருவாய் முன்னர் அருவின் முளையுண்டு அழகு விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதம் குருமுறுவல் கண்ணியுடன் சென்றவர்க்கு காதலும் காற்றுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் மாரணியும் தன் இரண்டு கையால் எடுத்தணிந்து கந்தன் என பேர் புனைந்து மெய்யார் ஒன்றாக மேவிவித்து செய்ய முகத்தில் இருந்து உச்சி மோந்து முளைப்போல் அகத்தில் மகிழ் பூத்து அளித்து சகதளந்த வெள்ளை விடமேல் விமலன் கரத்தணித்து உள்ளுமோ பயிர்ந்தே ஓனி பிள்ளை மொழி மங்கைச் செலவின் பதிலுள் தோன்றும் துங்கவள தீர்ந்து தங்கள் விருப்பம் அளித்த நவவீரருக்கு முன்னோர் அரிப்பாய்ந்தார் வீரவாகு நெருப்பில் உதிர்த்து வீரவாகு நெருப்பில் உதித்து அங்கம் புவனம் அனைத்து மனைத்துலகம் செங்கன் கிடாயதனை சென்று கொண்டு எங்கோ விடுக்குதி என்று உய்ப்ப அதன் மீதமந்து என்றைக்கும் நடத்தி விளையா.
இல்லை, அவங்க வீட்டில் இருக்காங்க. பையன் உட்காந்து லெட்டில் வாங்கி வைக்கிறாங்க. அதான் தட்டெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? அந்த பக்கம் சந்தர் தான் சந்தோலி போடா வெளியே. அந்த இடத்துல கல் இங்க பாரு, கட்ட தெரியாம கல்லை வச்சு வெறும் மேட்ச் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, புரியல. கட்ட முடியாம கல் வச்சு மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் பாரு சாமி. லைட் அந்த மாதிரி ஏதோ ஸ்டேஜ் மாதிரி இருந்தா வச்சிருப்பாங்க, அதோட கட்டலாம். அது மெயின் கிடையாது. பூஜா மெயின் இருந்தாலும் எல்லாத்தையும் கட்டணும் தான். ரோட்ல போறப்ப பூஜை தனியா சொன்னது கேட்டியா?